Audio Jungle. Audio Jungle.
தமிழே, நீ மூப்படைந்து விட்டாயோ என நினைத்தேன். ஆனால் நேற்றுதான் பூப்படைந்தவள் போல் இருக்கிறாயே. உன்னை அழுத்தி உச்சரித்தால் வலிக்கும் என்பதாலோ என்னவோ என் நாவில் எலும்புகள் இல்லை. தமிழுக்கு தலைவணக்கம் சொல்லி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஆரணி கிளை சார்பில் செம்புலம் ஒன்று என்ற நிகழ்வின் கீழ் எழுத்தாளரும் தோழருமான ஆ பாக்கியம் அவர்கள் எழுதிய நானே மகத்தானவன் எனும் நூலுக்கான அறிமுக கூட்டத்தை நம்முன் இங்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர் தோழர் வாலிம் வாலிம் தலைமையேற்று நடத்தி ஹலோ தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய கிளை தலைவர் தோழர் ரா குணசேகரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நிகழ்ச்சியை நடத்தபடியாக நூல் குறித்து வாழ்த்துரை வழங்கவிருக்கிற நம்முடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ஆ செந்தில்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய மாவட்ட தலைவர் தோழர் நா முத்துவேலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்வின் நடுநாயகமாக இருக்கக்கூடிய நானே மகத்தானவன் என்ற நூல் குறித்து சிறப்புரையாற்றவிருக்கிற நம்முடைய தோழர் மு வீரபத்ரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவின் நாயகன் நானே மகத்தானவன் என்ற நூலின் ஆசிரியர், அதைவிட பெருமிதமாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் நம்முடைய தோழர். எழுத்தாளர் என்ற என்கிற வார்த்தையை விட தோழர் என்கிற வார்த்தை மேலானது என்று நம்புகிறேன். அதற்காக நம்முடைய தோழர் பாக்கியம் அவர்கள் அடுத்து ஏற்புரையாற்றவிருக்கிறார். இதைத் தொடர்ந்து நன்றி உரையாக நம்முடைய கிளை பொருளாளர் தோழர் ப லெமுரிய செழியன் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார். இவர்கள் யாவரையும் நான் அன்பு கொண்டு வரவேற்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய தோழர்களாகிய உங்கள் அனைவரையும் வருக வருக என தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஆரணி கிளையின் சார்பாக வரவேற்கிறேன். நன்றி.
வரவேற்பு
ஆ.
வரவேற்புரை வழங்கிய கிளை செயலாளர் இளைய தமிழர் தோழர் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சியின் துவக்க நிகழ்வாக வாழ்த்துரை தோழர் ஆ செந்தில்குமார், மாவட்ட செயற்குழு மாநில செயற்குழு உறுப்பினர், திருத்தம் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ஆ செந்தில்குமார் அவர்கள் உங்கள் முன்னால்.
அன்பன் அன்பந்த தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப சில வருடங்களுக்கு முன்னால் ஆரணி சேவூர் கிளை எங்கள் தோழர் சதீஷ் பாபு அவர்கள் மானுடம் வெல்லும் என்ற ஒரு தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் எஸ்ஏபி எஸ்ஏ பெருமாள் அவர்கள் ஒரு சிறப்பான கருத்தரங்கத்தை நடத்தினார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த கிளை இயங்க முட முடியாமல் போன பிறகும் நம்முடைய மாவட்ட தலைவர் தோழர் முத்துவேலன் அவர்களுடைய முயற்சியாலும் ஆரணியில் ஒரு இலக்கிய சங்கம் செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய தோழமை சக்திகள் அனைவரும் ஒருங்கிணைந்து இப்படி ஒரு ஆரணியில் த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் ஒரு கிளையை தொடக்கி செம்புலம் என்கிற பெயரில் தொடர்ச்சியாக இனி நூல் குறித்து அல்லது ஒரு கலை செயல்பாடுகள் குறித்து விவாதிப்பதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. மற்ற கடந்த காலங்களை விடவும் வலதுசாரி சக்திகள் ஊடகங்களையும் குறிப்பாக பத்திரிகை உள்ளிட்ட எல்லாவற்றையும் கபலீகரம் செய்து ஒரு சிந்தனை போக்கை மாற்றக்கூடிய அளவில் செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு முப்பது பேர் சேர்ந்து ஒரு புத்தகத்தின் குறித்து விவாதிப்பதற்கோ அல்லது தெரிந்து கொள்வதற்கோ ஒரு நேரம் ஒதுக்கி இருப்பதற்காக உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று நான் என்னுடைய மாநில குழுவின் சார்பில் வரவேற்கின்றேன். முதலாவதாக இந்த புத்தகம் சில மாதங்களுக்கு முன் முன்பு தோழர் பாக்கியம் அவர்கள் ஒரு சங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி, அவர் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பார்த்தபோது இப்படி ஒரு புத்தகம் நான் எழுதி கொண்டிருக்கின்றேன் என்பதாக சொன்னார். அதற்கு முன்பாக அவருடைய சீனாவை பற்றியான ஒரு தொடர்ச்சியான பதிவு முகநூலிலும் நமது இடது இந்தியா என்ற அந்த பக்கங்களையும் சிறப்பாக ஒரு கட்டுரை, தொடர் கட்டுரைகளை எழுதி கொண்டிருக்கின்றார் என்பது நம்மில் பலருக்கு தெரிவதில்லை.
ஏன் என்று சொன்னால், சீனாவை குறித்து பெரிதாக விவா விவாதிப்பதில்லை. அதனுடைய தொழில்நுட்பம் குறித்து சாதாரணமாக நாம் மொபைல் போன்ற விஷயங்களை மட்டும்தான் தெரிந்து கொள்கிறோம். அது அதற்கு பின்னாடி இருக்கின்ற அரசியலோ அல்லது அங்கு அங்கு நடைபெறுகின்ற அரசியல் குறித்து உலகளாவிய அளவில் அது ஏற்படி ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற விளைவுகள் குறித்து நாம் பெரிதாக தெரிந்து கொள்வதில்லை. அதை குறித்தான தொடர்ச்சியான கட்டுரைகளை தோழர் எழுதி கொண்டிருக்கின்றார். அப்போது அது அது குறித்த தோழரிடம் கேட்டபோது, இப்படி முகமது அலி குறித்து ஒரு புத்தகம் தயாரித்து கொண்டிருப்பதாக சொன்னார். ஏற்கனவே வேலை நாள் என்ற ஒரு புத்தகம் ஒன்று, அவருடைய புத்தகம் மிக ஒவ்வொரு அரசு ஊழியனும் தொழிலாளியும் கட்டாயம் அதை படிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இதற்கு வேலை நாள் என்ற புத்தகம், அதுவும் இதே போன்று ஒரு சிறப்பான புத்தகம். பொதுவாக ஒரு மரபு ரீதியாகவே நமக்கு ஒரு புத்தக வெளியீடு அல்லது புத்தக வெளியீடு அல்ல பாராட்டுரை, புத்தக திறனாய்வு, இப்படி நம்ம நிறைய பேரில் வந்து புத்தகங்களை குறித்து சொன்னாலும் ஒரு புத்தகத்தினுடைய விளைவு என்பது சாதாரணமாக நடந்து விடுவதில்லை. முத முதல்ல நான் கருணாத்தோடர் பார்த்து தாமியசாக்கு வந்தபோது அவர் என்ன புத்தகம் படிக்கிறீங்கன்னு என்னை கேட்டார். நான் சொன்னேன், ஒரு நாலஞ்சு புத்தகம் பேர்லாம் சொன்னேன். நீ உண்மையாகவே புத்தகம் படிக்கிறேன்னா வீட்டிலலாம் உன்னால் உட்கார முடியாதப்பா, ஏதாவது ஒன்று செஞ்சு ஆகணுமே அப்படின்னு சொன்னார். அது என்னன்னா, இந்த சமுதாயத்தின் மீத அன்பு வைத்திருக்கின்றவர்களோ அல்லது அறிவை வளர்த்து கொள்கிறவர்களோ சாதாரணமாக அவளா அவர்களாகவே தனியாக இருந்து விட முடியாது. அதை வந்து சமுதாயத்திடம் எப்படியாவது அதை வெளிக்காட்ட வேண்டும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவே பாதிக்கப்படுவார்கள். ரொம்ப அன்பு இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்றின் மீது அவர்கள் அந்த அன்பை செலுத்த வேண்டும். மனிதர்கள் அந்த அன்பை செலுத்த முடியாத போது ஏதோ விலங்குகள் மீது அந்த அன்பை செலுத்தியாக வேண்டும். அதே போன்றே நம்ம நிறைய படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்மை போன்ற ஒத்த சிந்தனையுடைய அல்லது நம்முடன் விவாதிக்கக்கூடியவர்களிடம் அந்த கருத்தை நாம் விவாதி அதை டிஸ்கஸ் உரையாடலின் போது தான் அந்த விஷயத்தை வந்து அவங்கக்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்படி நம்ம யாரை வேண்டாலும் அதில் சொல்ல முடியும்.
புத்தரையும் சரி, மார்க்ஸ் சரி, அம்பேத்கர், மா பெரியார் உள்ளிட்ட எல்லா தலைவர்களுமே இந்த சமுதாயத்தின் மேலே அவர்களுக்குரிய அன்பும் அந்த அறிவும் தான் அவங்கள வந்து இவ்வளோ பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்துறதுக்கான, ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு காரணமாக இருக்குதுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனுடைய அடிப்படை வந்து இது போன்ற புத்தகங்கள். மற்ற புத்தகங்களுக்கும் நானே மகத்தானவன் என்ற அந்த புத்தகத்துக்கும், இந்த புத்தகத்துக்குள்ளார நான் போகலை. தோழர் வீரபத்ரன் தோழர் மிகப்பெரிய ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு பெரிய குறிப்பு எடுத்துன்னு வந்திருக்காரு. புத்தகத்தை பார்த்தேன்னா அதை பற்றி அவர் பேசுவார். இந்த புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் முகமது அலியுடைய வரலாற்றை மட்டும் சொல்கிற புத்தகம் கிடையாது. அது ஒரு நிறத்தின் பெயரால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு இனத்தை எப்படி தன்னுடைய அரசியல் மூலம், விளையாட்டு கூட இல்லாது அவரோட அரசியல் தான் அவரை எத்தனையோ இழப்புகளை சந்திச்சும் கூட ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தனி மனிதனாக நின்று அதை கேள்வி கேட்குற அளவுக்கான ஒரு ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது முகமது அலி. அதற்கு பின்னாடி, அதற்கு முன் இருக்கின்ற அரசியல், உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளினுடைய கணக்கெடுப்பின்படி அமெரிக்காவினுடைய அடிமைகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற மக்கள் தொகை, ஒரு நாட்டுடைய மக்கள் தொகையோட அதிகம். இதற்கு பின்னால் இத்தனை மக்கள் வந்து அமெரிக்க நீக்ரோ மக்கள் மக்கள் தொகை அதிகமாகும் போது அங்கே இருக்கிற வெள்ளை இன முதலாளிகள் இந்த அளவுக்கு மக்கள் தொகை கருப்பின மக்கள் வந்து அதிகமாகும் போது அவங்க அச்சப்படுறாங்க. மக்கள் தொகை அதிகமாகிட்டா நம்ம நம்ம மேலே ஏதாவது தாக்குதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்லாம் பற்றி அதை பற்றியெல்லாம் டிஸ்கஷன்லாம் இருக்குது. இந்த புத்தகத்தில் குறிப்பாக வந்து ஒரு ஒரு கட்டுரை என்னென்னா, மார்க்ஸ் இதை பற்றி என்ன சொல்கிறாரு, அந்த அப்ரஹாம் லிங்கனுடைய சட்டம், அதனுடைய விளைவு, அதெல்லாம் பற்றி மார்க்ஸ் எழுதியிருக்கிறார்ன்றது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. மார்க்ஸை வந்து நம்ம ரொம்ப அளவு சுருக்கி நம்ம இந்தியாவுக்குள்ள, இந்திய அரசியலுக்குள்ளார நம்ம மார்க்ஸை வச்சுன்னு இருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய உலகளாவிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நம்ம மார்க்ஸோட அறிவு பார்த்தீங்கன்னா ஒரு தளத்துக்குள்ளார இருந்து பார்க்கறக்குள்ள பார்க்குற அறிவு கிடையாது அவரது.
சயின்ஸ் பற்றி, இப்போ இருக்கிற மைக்ரோ சயின்ஸ் பற்றிலாம் மார்க்ஸ் ரொம்ப அதிகமான கட்டுரை, நிறைய கட்டுரை எழுதியிருக்காரு. அவர் நிறையா அவர் அவர் ப படிக்கும்போது வியப்பு தான் வருது. ஒரு சயின்டிஃபிக் டெம்பரமெண்ட்டோட இன்னைக்கு வரைக்கும் அணுகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை வந்து மார்க்ஸ். அவரை எல்லா தளத்திலுமே நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. விவசாயம் சம்பந்தமாக இப்போ நான் நார்மலாக விவசாயன்றதே மார்க்ஸ் எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல ஒரு விவசாயி தான் என்ன பயிர் வைக்கணுன்றத பயிர் வைக்கணுன்றத அவனே முடிவு பண்ணணுன்றது தான் அவருடைய அடிப்படையான விவசாய கொள்கையாக இருக்குது. நம்ம வெறும் விவசாயத்துக்கான ஊடு பொருட்களோ இல்லை அதுக்கான தேவை பொருட்களோ வாங்குறதோட நம்ம நிறைவடைச்சின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதோட அதில் விவசாயம் பண்ணனோட உரிமையை வந்து அவர் அந்த ஆங்கிள்லேருந்து ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்குறாரு. இது ஒரு உதாரணம், வெறும் உதாரணம் மட்டும்தான். இப்படி இப்படிப்பட்ட சிந்தனைகளை உள்ளடக்கிய ஒரு புத்தகம் தான் இந்த நானே மகத்தானவன். இந்த நானே மகத்தானவன் பெயருக்கு பின்னாடி ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நானே மகத்தானன்றது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அது ஒரு இருமாப்புள்ளைய ஒரு வார்த்தை மாதிரி இருக்கும் கேட்கும்போது. எல்லாம் நீ பெரிய ஆளா, நமக்கு வந்து நிறைய விஷயம் என்ன சொல்லிடுறோம்னா பணிவு பணிவு பணிஞ்சிடுறோம், அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயம் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு கொடுமைக்கு எதிராக ஒரு பெயரை கூட ஒரு எதிர் எதிர் ஆயுதமாக பண்ண முடியுன்றது அக்லேன்றது அவருடைய பேர். ஆனால் வந்து முகமதிலே அப்படின்னு சொல்கிற அவர் மாற்றுறதுக்கான பின்னாடி அவரை வந்து ஒரு ஒரு பேட்டியில் வந்து கேட்பாங்க, நீங்கள் பிளாக் முஸ்லீமான்னு கேட்பாங்க. அதுக்கு அவர் சொல்லுவார், பிளாக் முஸ்லீம் இல்லை, முஸ்லீம் இஸ் முஸ்லீம் தான், இப்போ பிளாக் கிறிஸ்டின் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்பார். அவ அவருடைய ஒரு ஒவ்வொரு பேச்சுமே வந்து எதிராளியை வந்து வெறும் அவர் மேடையில் மட்டும் பஞ்ச் பண்ணுறதில்ல, அவர் வார்த்தையையும் கூட பஞ்ச். அவர் ஒரு மிகப்பெரிய முகமது அலி வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், கவிஞர், பாடகர், இப்படி நிறைய பின்னணி அவர் பின்னாடி இருக்குது. அவர் அதுக்கான அவர் சந்தித்த இழப்புகள் வந்து அதிகம். இன்னும் இந்த புத்தகத்தை பற்றி நிறைய சொல்கிறது நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த நானே மகத்தானன்ற பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஈகோஸ்டிக் ஒரு மா வார்த்தை மாதிரி இருக்கும். ஈகோன்றது தேவையா மனுஷனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு உயிரினத்துக்கு கூட ஈகோ இருக்கணும் கண்டிப்பாக. ஆனால் அந்த ஈகோ எப்படி இருக்கணும்னா எதிராளியை அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடாது, நம்முடைய வளர்ச்சிக்காக இருக்கணும். இப்போ ஈகோ இல்லாத விதை முளைக்காது, ஈகோ இல்லா இல்லாத பறவை பறக்காது. இந்த உலகத்தில் தனக்கு இழைக்கப்படுற அநீதிகளை எதிர்த்து போராடுறதுக்கு ஈகோ கண்டிப்பாக முக்கியம். ஆனால் அதுக்கான அளவு தான் நம்ம பார்க்கணும். அந்த அளவு எல்லாவற்றுக்குமே ஒரு அளவுகோல் வச்சு அந்த ஈகோ எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நம்ம முகமது அலியுடைய ஈகோ எதனை இருக்குது பார்த்தீங்கன்னா சமத்துவத்தில் இருக்குது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடி எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அதுக்கு அதுக்கு பின்னாடி அவர் தொடர்ச்சியான குரல் இருக்குது. கியூபாவும் சரி, இல்லை வியட்நாம்லேயும் சரி, வியட்நாம் போரில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி அவர் பண்ண விவாதங்கள், அரசுக்கு அமெரிக்க அரசுக்கு எதிராக அவர் பேசின விஷயங்கள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் பத்திரிகைகளால் நிராக நிராகரிக்கப்பட்டது. அவரை ரொம்ப இழிவுபடுத்தினாங்க அந்த காலகட்டத்திலலாம். அதெல்லாம் மீறி தான் அவர் கடைசி காலம் வரைக்கும் அந்த எதிர்ப்பு அரசியலையும் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான அரசியலையும் ரொம்ப வலிமையாக இருந்திருக்கிறார், கடைபிடிச்சிருக்கிறார்ன்றதும், அதற்கு பிறகு கருப்பினத்தில் எதிரில் அது அவருக்கு அடுத்த தலைமுறைகளில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு எதிர்ப்பிற்கான ஒரு ஆயுதமாக வந்து முகமது அலி இருக்கிறாருன்றதை வந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் என்னை அழைத்து இந்த கூட்டத்திற்கு வாழ்த்துரை வழங்க அழைத்த தோழர்கள், ஆரணி தோழர்கள், குறிப்பாக நம்மளுடைய தலைவர், கிளை தலைவர் குணசேகரன், லெமூரியன் செழியன், இன்னும் பெயர் குறிப்பிட முடியாது, இன்னும் நிறைய தோழர்கள் இருக்காங்க. நம்ம இது பெரணமல்லூர் கிளை கிளை மாநாடு நடந்தப்போ வந்து தோழர்கள் பார்த்தாங்க. ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி தான் நிறையா நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களால் தூங்க முடியாது. நீங்கள் ஏதாவது ஒரு சமூகத்துக்கு தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதை வந்து ஒரு பொறியா தீப்பொறியா இன்னும் இருக்கிற தோழர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு இன்னும் சிறப்பான ஒரு கிளையாக மாவட்டத்தில் ஒரு முன்னோடியான கிளையாக அந்த ஆரணி கிளை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.